ஒன்றிய பட்ஜெட்டில் எதிர்பார்க்கப்பட்ட ரயில்வே திட்டங்கள் குறித்து எந்த அறிவிப்பும் வெளியாகாத நிலையில் காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மாவட்ட மக்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர்.
ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடு ரயில்வே திட்டங்களுக்கு கூடுதலாக 300 கோடி ரூபாய் சேர்த்து 6326 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் முக்கிய திட்டங்கள் கண்டுகொள்ளப்படாமலேயே உள்ளதாக விமர்சனங்கள் எழுந்தன. தங்கள் மாவட்டங்கள் பயன்பெறும் ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்காதது ஏமாற்றம் அளிப்பதாக திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் மாவட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர்.
மத்திய அரசாங்கம் பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டில் மக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய ரயில், அந்த ரயில்வே பட்ஜெட்டில் நிதி என்பது பார்த்தீங்கன்னு சொன்னால் 2024க்கு 6236 கோடி ஒதுக்குனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விட ஒரு 300 கோடி தான் கூடுதலாக ஒதுக்கியிருக்காங்க. இந்த நிதியை என்பது பத்தாவது என்பது கூடுதலாக நிதி ஒதுக்கணும் இந்த ரயில்வே பட்ஜெட்டுன்ற அது ஒரு கோரிக்கையும்.
காஞ்சிபுரத்திலிருந்து திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பகுதிக்கான புதிய ரயில்வே பாதை அமைக்க பல ஆண்டுகளாக கோரிக்கை இருந்து வருகிறது. அது இன்னும் காணல் நீராகவே இருப்பதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்தனர்.
இந்த திட்டத்தை செயல்படுத்தணும். அதே முக்கியமான பார்த்தீங்கன்னா செய்யா சிப்காட் இருக்கு. இந்த திட்டம் வந்துச்சுன்னா செய்யா சிப்காட்டுக்கு வர மூலப்பொருட்களாக இருக்கட்டும், செய்யா சிப்காட்டில் உற்பத்தி ஆகிற பொருட்களாக இருக்கட்டும், ஏற்றுமதி ஆகிறது ரொம்ப பயன்புள்ளாக இருக்கும். அது நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் மக்கள் டிராவல் பண்றாங்க. இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா முக்கியமான டிராவலே பஸ் தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
எல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் ஏதாவது சென்னைக்கு போகணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பஸ்ஸு வசதி ரொம்ப கம்மி தான். நீங்கள் பஸ்ஸில் அதுவும் ஃபெஸ்டிவல் டைம்லாம் வந்துடுச்சுன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். அதனால் நீங்கள் ரயில்வே ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
திண்டிவனம் நகரி ரயில் பாதை திட்டம் கடந்த 2006இல் அறிவிக்கப்பட்டு 180 கிலோமீட்டர் தொலைவிற்கான பணிகள் மந்தகதியில் நடைபெற்று வருகின்றன. வந்தவாசி, செய்யாறு, ஆரணி, ஆற்காடு, ராணிப்பேட்டை உள்ளிட்ட முக்கிய பகுதிகளை இத்திட்டம் இணைக்கிறது. அதனுடன் காஞ்சிபுரம் செய்யாறு ரயில் பாதை திட்டத்தையும் விரைந்து செயல்படுத்த கோரிக்கை எழுந்துள்ளது.
திண்டிவனம் நகரிக்கான ஒரு புதிய பாதை திட்டம் அமைக்கப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெறுவதாக நாம் அறிகின்றோம். 2006ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட அந்த பணியை விரைந்து முடிக்க வேண்டும். இந்த காஞ்சிபுரம் அந்த தொடர்வண்டி பாதையை செய்யாறு பகுதியோடு இணைத்தோம் என்று சொன்னால் இந்த பகுதி வளர்ச்சி அடையும். அப்படி திண்டிவனம் நகரியதை நடைய இணைக்கின்ற அந்த பாதையில் இதை அரசு கூடுதலாக ஒரு கவனம் எடுத்து இணைத்தால் இந்த பகுதி மக்களுக்கு நன்மை அளிக்கும்.
காஞ்சிபுரம் செய்யாறு இடையிலான ரயில் பாதை திட்டம் காலத்தின் அவசியம் என்பது மக்களின் கருத்தாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.